உணவு சரித்திரம் எழுதியவர் முகில். பகுதி ஐந்து. நீங்கள் பதிமூணாம் நூற்றாண்டில் பிறந்திருந்தா, அதுவும் ஐரோப்பிய நாட்டில் பிறந்திருந்தா, கைவசம் சில மூட்டைகள் மிளகை சொத்தாக வச்சிருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடச்சிருக்கும். ராஜாவே வந்து மண்டிட்டு இருப்பார். தக்குனூண்டு மிளகுக்கு அவ்வளவு மதிப்பு அந்த காலத்தில் இருந்தது. உலகம் முழுக்க அனைத்து வகை மக்களை விரும்பி பயன்படுத்துகிற இன்றியமையாத உணவுப் பொருள் தான் மிளகு. இந்த மிளகோட பூர்வீகம் இந்தியா, அதுவும் தென்னிந்தியா. மிளகு வந்து ஒரு கொடி, தென்னை, பாக்கு போன்ற உயரமான மரங்கள் எல்லாம் படர்ந்து வந்து வளரும். வெற்றிலை மாதிரி தான் இதோட இலையும் இருக்கும். தெலுங்குல மிரியாலு, கன்னடத்தில் மெனசு, கொங்கணியில் மிரியக்கொனு, ஹிந்தியில் மிர்கா, சமஸ்கிருதத்தில் மரிக்கா, ஃப்ரெஞ்சில் பாய்வ்ர, ஜெர்மனியில் ப்ரிஃபர், ஜப்பானிய மொழியில் கோஷோ, சீன மொழியில் ஷாஞ்சியோன்னு இதுக்கு வேறு வேறு பெயர்கள்லாம் இருக்குது. இதுக்கு நடுவில் வேலசம், கறி ஆகிய சொற்கள்லாம் வந்து மிளகு தான் குறிக்குது. பழந்தமிழர்கள்லாம் இறைச்சியை வேக வைக்கும் பொழுது அதில் அதிகமாக மிளகை பயன்படுத்தினாங்க. இதனால் இறைச்சியை பிற்காலத்தில் கறி அப்படின்னு குறிப்பிடுறதா மாறிப்போச்சு. பெப்பர்ன்ற சொல்லுக்கு மூலமான தமிழ் வார்த்தை எதுனா பிப்பிலி. ஆனால் தமிழில் பிப்பிலின்றது மிளகை குறிக்கல, திப்பிலியை தான் குறிக்குது. அதே மாதிரி சமஸ்கிருத சொல்லான பிப்பாலின்றதும் திப்பிலியை குறிக்கிறதா இருக்குது. கிரேக்க மாவீரர் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வந்துட்டு திரும்புகிறப்போ மிளகை அள்ளிக்கிட்டு போனார். மிளகோட வரலாறு உலகில் முதல் முதல்ல மனுஷன் ஆரம்பிச்சதுலேருந்தே இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆதி மனிதன் காரத்தோட சுவையை மிளகுல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கான். எகிப்தில் பழமையான நாகரிக சின்னமான பிரமிடுகளில் பதப்படுத்தப்பட்ட அரசர்களோட ராஜ குடும்பத்தினரோட மூக்கு துவாரங்களில் மிளகு நிரப்பப்பட்டிருக்கிறதுன்றது முக்கியமான ஒரு ஆதாரம். கிமு ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணில் எகிப்திய மன்னன் ரெண்டாம் ராம்சஸ் இறந்தப்போ நடந்த இறுதி சடங்குல மிளகு பயன்படுத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள்லாம் நிறைய கிடச்சிருக்கு. பண்டைய இந்தியாவில் செழிப்பை சொல்கிற மிக முக்கியமான வணிகப் பொருட்களாக மிளகு, கிராம்பும் இன்னும் பிற வாசனை பொருட்கள்லாம் இருந்திருக்கு. பல நாடுகளோட தலைவிதியே மாற்றியது இந்த மிளகு. இந்த தேடலின் விளைவாக கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கடல் தடங்கள்லாம் ஸ்பைஸ் ரூட் அப்படின்னு சொல்லப்பட்டது. முதன் முதல்ல இந்த வாசனை பொருள் தேடல ஆரம்பித்து வச்சவங்க அரேபியர்கள் தான். இவங்க கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னமே இந்தியாவிலேருந்து மிளகு, கிராம்பு, சீனாலேருந்து இஞ்சி வாங்கிட்டு போனாங்க. இதை எகிப்து, ரோமு, பாபிலோன் போன்ற தேசங்களில் விற்று அதிக லாபம் பார்த்தாங்க. தெற்காசியாவையும் மத்திய கிழக்கு நாடுகளையும் இணைக்கிற பாதையாக உஸ்பெகிஸ்தானோட சாமர்கண்ட் சாலைகள்லாம் இருந்தது. இங்கே ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள், ஒட்டகம் பூட்டப்பட்ட வண்டிகள்லாம் போயிட்டு வந்துட்டும் இருந்தது. இந்தியாவில் மிளகு தாவரங்களை அந்நியர்கள் யாரும் எளிதில் நெருங்க முடியாது. இந்தியர்கள் இதை விஷம் நிறைஞ்ச பாம்புகளை கொண்டு பாதுகாக்கிறாங்க. மிளகு அறுவடை செய்கிற சமயத்தில் பாம்புகளை விரட்ட அவங்க செடிக்கு நெருப்பு வைக்கிறாங்க. இதனால தான் வெள்ளை நிற மிளகு கருப்பாயிடுது. இது அந்த காலத்தில் அரேபியர்கள் மிளகின் மதிப்பை ஏற்றி சொல்றதற்காக பிற நாட்டவர்கிட்ட விட்ட கப்சா. கிமு நான்காம் நூற்றாண்டிலே கிரேக்கத்தில் மிளகோட பயன்பாடு இருந்திருக்கு. ஆனால் கிரேக்கர்கள் அதை தங்கம் போல பயன்படுத்தியிருக்காங்க. மன்னர்கள், பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் புழங்கும் பொருளாக மட்டுமே இது இருந்திருக்கு.
கிமு ரெண்டாம் நூற்றாண்டுல ரோமானியர்களும் கிரேக்கர்களும் வாசனை பொருளை தேடி இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. தங்கத்தை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வாசனை பொருட்களை இவங்க வாங்கிட்டு போனாங்க. கேரள கடற்கரை பகுதியிலிருந்து மத்திய ஆசியாவோட செங்கடல் வரை கப்பல் பயணம், அதுக்கு பிறகு நிலவழி பயணம் அல்லது நைல் நதியோட கால்வாய்கள் வழியா மத்திய தரைக்கடல் வரை படகு பயணம், அங்கிருந்து ரோமுக்கு மறுபடியும் கப்பல் பயணம். இதுதான் ஐரோப்பாவுக்கு மிளகும் மற்ற நறுமணப் பொருட்களும் பரவிய ஆதி வழி. ரோமானியர்கள் அங்கிருந்து அந்த வழியா வந்ததும் இதே வழிதான். இப்படி போய் வர சுமார் ரெண்டு ஆண்டுகள் இவங்களுக்கு பிடிச்சுது. கடினமான பயணம், இடையில புயல் சூறாவளியில சிக்கி கப்பல் கவிழ்ந்துடுச்சுன்னா அவ்வளவுதான். உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இந்த பயணம்தான்னாலும் வாசனை பொருட்கள் கூட வெற்றிகரமாக திரும்பி சென்றுட்டா அவங்களுக்கு கொள்ள லாபம் கிடைக்கின்றதால இவங்க வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்திய கடல் பகுதியில் கோடையில் காற்று கிழக்கு நோக்கி வீசணும், குளிர்காலத்தில் மேற்கு நோக்கி வீசணும் அனுபவத்தால் புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க. அதற்கப்புறம் காற்றின் திசைக்கேற்ப தங்கள் பயணங்களை அவங்க திட்டமிட ஆரம்பிச்சாங்க. இதனால ஒரே வருஷத்துல வந்து திரும்புதல் அவங்களுக்கு சாத்தியமானது. அப்படி ரோமானியர்களும் கிரேக்கர்களும் அதிகம் வந்து போன பகுதி மலபார் கடற்கரை பகுதிகளாக இருந்திருக்கு. இந்த வாசனை பொருட்கள் வணிகத்தால தென்னிந்தியாவின் பல ராஜ்யங்கள் செழிப்பா இருந்தது. இப்போ அகழ்வாராய்ச்சி காலத்துல எல்லாம் அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள் ரோமானிய பொருட்களாவே இருக்கு. ரோம்ல இருந்த வாசனை பொருட்களுக்கு அதிக மதிப்பும் கௌரவமும் இருந்துச்சு. ஒரு வீட்டோட சமையல் அறையில ஒரு ஜாடி நிறைய மிளகும் இன்னொரு ஜாடி நிறைய ஏலக்காயோ கிராம்போ இருந்தா அவன் ஊர்லயே பெரிய செல்வந்தனா இருந்தான். அந்த காலத்துல போர்ச்சுகல்ல மிளகை யாராவது வீணாக்குனாங்கன்னா நாள் முழுக்க உப்பின் மீது முட்டி போட்டு நிற்கிற தண்டனைலாம் கொடுக்கப்பட்டுச்சு. ரோமானிய பேரரசோட வீழ்ச்சிக்கு பிறகு ஐரோப்பிய மிளகு வணிகத்துல அரேபிய வணிகர்களோட கை ஓங்குச்சு. பன்னிரெண்டாம் நூற்று வரை ஐரோப்பியர்கள் தங்களோட வாசனை பொருட்கள் தேவைகளுக்கு அரேபியர்களையும் மத்திய கிழக்கு நாடுகளையுமே நம்பிட்டு இருந்தாங்க. பதிமூன்றாம் நூற்றாண்டு ஐரோப்பால தங்கத்தை விட மிளகோட மதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த நாடுகள் மிளகோட தேவைக்கு இறக்குமதி மட்டும்தான் நம்பி இருந்துச்சு. இத்தாலிய நகரமான ஜெனோவா ஐரோப்பிய மிளகு வர்க்கத்துல தலைமையிடமா இருந்திருக்கு. ஜெனோவாவுக்கு எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவிலிருந்து மிளகு வந்து சேர்ந்தது. வியாபாரிகள் சொல்றதுதான் விலை, ஒவ்வொருவருக்கும் கொள்ள லாபத்தை குறி வச்சு விலை சொன்னாங்க. ஜாவா, சுமத்ரா, இந்தோனேஷியா, வேறு சில கிழக்காசிய நாடுகள் விளைஞ்ச மிளகு அந்தந்த நாடுகளோட உள்நாட்டு தேவைகளுக்கே சரியா இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஐரோப்பியர்கள் மிளகு, லவங்கம், கிராம்பு போன்ற வாசனை பொருட்களுக்காக இந்தியாவை வச்சக்கண் வாங்காம பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்த காலத்துல தான் போர்ச்சுகல் பயணிகள் மெக்கல்லன், கொலம்பஸ், வாஸ்கோடா காமான்னு அமர்ந்த பயணிகள் பெருங்கடல்களை வலம் வந்து இந்த காலத்துல தான் சுத்திட்டு இருந்தாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டின் இறுதி வரை இந்தியாவில் வாசனை பொருட்கள் வியாபாரம் வெறும் வியாபாரமாக மட்டுமே இருந்துச்சு. அது ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான காலனி ஆதிக்க அரசியலாக மாற்றிய புண்ணியவான் யாருன்னா வாஸ்கோடா காமா தான். இவர் கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூலை எட்டுல இந்தியாவுக்கு கடல் வழியாக வந்தார். வாஸ்கோடா காமாவோட இந்தியா நோக்கிய முதல் பயணம் கடல் சீற்றம், புயல், பேரலைன்னு எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக இருந்துச்சு. பல்வேறு துன்பங்களையெல்லாம் தாண்டி ஆப்பிரிக்க கண்டத்தெல்லாம் சுற்றி வந்து இவர் இங்கே வந்து சேர்ந்தார்.
கரையை நெருங்க நெருங்க வாஸ்கோடகாமாவுக்கு பயம் வந்துருச்சு. கள்ளிக்கோட்டை பெரிய நகரமாக தெரிஞ்சுது. அவரிடம் ஆள்பலம் குறைவு. உள்ளூர்வாசிகள் படகுல படையெடுத்துட்டு வந்து போர்த்துகீசிய கப்பலெல்லாம் சூழ்ந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததெல்லாம் வீணாக போயிடுமே, கரையை நெருங்காம அந்த இரவு முழுக்க யோசிச்சாரு வாஸ்கோடகாமா. விடியல்ல ஏராளமான மீனவர்கள்லாம் வாஸ்கோடகாமாவோட கப்பலை சூழ்ந்துக்கிட்டாங்க. அவரோட வியாபார புத்தி யோசிச்சுது. மீனவர்களுக்கு வெள்ளிக்காசுகளை கொடுத்து அவங்க கிட்ட இருந்த மீன்களை வாங்கிக்கிட்டாரு. உடனே மற்ற மீனவர்களும் படகுல தேங்காய் விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. அந்த சமயத்தில் கோழிக்கோட்டை ஆட்சி செஞ்சவர் சாமுத்திரி வம்சத்தில் வந்த எண்பத்தி ஓராவது மன்னரான ம மனவிக்ரமன். இவர் அயல்நாட்டு கப்பல் வந்ததை அறிஞ்சு அங்கே போய் பார்த்தாரு. அப்போது பிணை கைதிகளை தன்னோட கப்பலுக்கு இவர் அனுப்ப சொன்னார். அமைதி ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டது. அதற்கப்புறம் நம் மண்ணில் இவர் காலடி எடுத்து வச்சார். ஏமாற்றுவதை சுட்டி காட்டும் ஒரு பதம் தலையில மிளகா அரைக்கிறதுன்றது. உண்மையிலேயே போர்ச்சுகீசியர்கள் அதை தான் செஞ்சாங்க. நம்ம தலையில அவங்க கொண்டு வந்த மிளகாயை கொடுத்துட்டு இங்கேருந்து மிளகா அவங்க அள்ளிக்கிட்டு போனாங்க. சரி, வந்தோமா, மூட்டை மூட்டையாக மிளகை வாங்கினோமா, அதை அவங்க நாட்டுக்கு கொண்டு போய் வியாபாரம் செஞ்சோமான்லாம் வாஸ்கோடகாமா இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. ஏன்? இதற்கு வாஸ்கோடகாமாவிடம் சாமுதிரி மன்னர் சொன்ன பதில் பொருத்தமானது. நீங்கள் எங்கள் மண்ணில் இருந்து மிளகு வேணா எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் அதை விளைவிக்க தேவையான மழையை உங்களால் கொண்டு போக முடியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறமா வாஸ்கோடகாமா வருகைக்கு அப்புறம் கள்ளிக்கோட்டையில் போர்த்துகீசியர்களோட ஆதிக்கம் அதிகமாச்சு. மிளகின் ருசி கண்ட நாக்கு மறுமுறை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டில் ஆகஸ்டில் கோழிக்கோட்டுக்கு இவர் திரும்பி வந்தார். உள்பூசல்கள்லாம் அதிகமாச்சு. பின் வாசோ வாஸ்கோடகாமா தன் சகுதி தடங்களால் கொச்சின் மன்னரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாரு. அவருடைய ஆதரவுடன் போர்ச்சுகீசியர்களுக்கும் சாமுதிரி மன்னர்களுக்கும் இடையேயான சண்டை பல காலத்துக்கும் நடந்தது. இதையெல்லாம் மிளகுக்காகவும் மற்ற வாசனை பொருட்களுக்காகவும் நடந்த யுத்தங்கள்னே சொல்லலாம். திரும்ப ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் மூன்றாவது முறையாக வாஸ்கோடகாமா கோழிக்கோட்டுக்கு வந்தார். அப்போ அவர் போர்த்துகீசிய வைஸ்ராயாக வந்து இறங்கினார். அதே ஆண்டில் கிறிஸ்துமஸுக்கு முந்தைய தினத்தில் அவர் இறந்து போனார். அவர் உடல் கோழிக்கோட்டில் புதைக்கப்பட்டது. போர்த்துகீசியரான வாஸ்கோடகாமா இந்திய மண்ணில் விதையூன்றிய காலனி ஆதிக்க அரசியலை ஸ்பானியர், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள்லாம் தொடர்ந்தாங்க. மிளகை குறிக்கிற சமஸ்கிருத சொல்லான மரிக்கா அர்த்த சாஸ்திரத்தில் இடம்பெற்றிருக்கு. அபஸ்தம்பா தர்ம சூத்ரான்ற பழமையான சமஸ்கிருத நூல்லையும் மிளகு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. புத்தரோட போதனைகளை சொல்ற பாலி மொழியில அமைந்த மகாவாக் என்ற நூலில் மிளகு குறிப்புகள் இருக்கு. கிமு நான்காம் நூற்றாண்டுல சந்திரகுப்தரோட அவைக்கு வந்த கிரேக்க பயணியான மெகஸ்தனிஸ் இந்திய மிளகை பற்றியெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. கண்ணால் பார்ப்பதற்கு பழம் போல இருந்தாலும் நாவால் சுவைக்கும் பொழுது மிளகு அப்படியெல்லாம் இருப்பதில்லைன்னு முதலாம் நூற்றாண்டுல ரோமில் வாழ்ந்த ஒரு அறிஞரை எழுதியிருக்காரு. சங்க இலக்கியத்திலையும் மிளகு ஒரு வணிகப் பொருளாக எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்க்கலாம். இது மருந்து பொருளாகவும் உபயோகப்பட்டிருக்கு. மிசையம்பியின் மனை மறுக்குருந்து மனைக்குவை ஈய கரிமுடையால் மீன் வகையும் பிற பொருட்களும் மிளகு மூட்டைகளும் குவிந்திருக்கும் அளவுக்கு பெரிய அளவில் வீடுகள் என்பது இதன் புறநானூற்று வரிகளுக்கு அர்த்தம்.
அடுத்தது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியான நிமிர்ந்து வேகமாக செல்லும் குதிரைகளும் உள்நாட்டிலிருந்து வண்டியின் மூலம் வந்த கரிய மிளகு மூட்டைகளும் காண கிடைக்கின்ற வீதின்னு பூம்புகாரோட வளத்தை சொல்கிற பாடல் பட்டினப்பாலையில் இருக்குது. சங்க இலக்கியம் மூலமாக மிளகு தமிழர் உணவில் ரொம்ப கலந்துருக்குன்றது தெரிய வருது. தமிழர்கள் பொதுவாக தாளிக்கிறதுக்கு மிளகை பயன்படுத்தியிருக்காங்க. பிசைந்த தயிரோடு நெய்யில் தாளித்த கடுகு மிளகு சேர்த்து மோர்க்குழம்பு செய்ததா குறுந்தொகை குறிப்பிடுது. மாங்காயில் நல்ல மிளகு கலந்து கறிவேப்பிலை தாளித்து ஊறுகாய் செய்கிற வழக்கம் இருந்ததா பெரும் பாணாற்றுப்படை குறிப்பிடுது. இறைச்சியை துண்டுகளாக்கி இரும்பு கம்பியில் கோர்த்து அதன் மேலே உப்பும் மிளகு பொடியும் கடுகும் தூவி அதை நெருப்பில் வாட்டி உண்ணும் பழக்கம் போர் வீரர்களுக்கு இருந்திருக்கு. இது பெரும்பாணாற்றுப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஹிப்போக்ரேட்டஸ் என்ற புகழ்பெற்ற கிரேக்க மருத்துவர் இந்தியாவில் மிக முக்கியமான மருந்துன்னு மிளகு குறிப்பிடுறாரு. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் உண்ணலான்றது பழமொழி. பகைவன் உணவில் விஷத்தை வச்சா கூட கையில் மிளகு இருந்தால் போதும், அது எந்த விஷத்தையும் முறிச்சிடும்ன்றது இதன் பொருள். ஜலதோஷமாக பாலில் மிளகையோ மிளகு பொடியோ கொஞ்சமாவது கலந்து சாப்பிடலாம். பூச்சிக்கடியா உடலெல்லாம் தடிப்புகள் வருதா நான்கு மிளகு எடுத்து வாயில போட்டு மென்னா சரியாயிடும். ரத்தத்தை சுத்திகரிக்கிற தன்மையும் மிளகுக்கு உண்டு. கொழுப்போட அடைப்புகளை கரைக்கும் சக்தியும் மிளகுக்கு உண்டு. சர்வதேச மிளகு சந்தை கேரளாவோட கொச்சியில் நகரத்தில் அமைஞ்சிருக்கு. மிளகோட விலை உலக சந்தையில் உற்பத்திக்கேற்ப மாறக்கூடியது. சில பத்தாண்டுகள் முன்பு வரை உலக மிளகு ஏற்றுமதியில் இந்தியா தான் முதலிடத்துல இருந்தது. ஆனால் இப்போ வியட்நாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. வியட்நாம்ல இருந்து சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் மிளகு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தென்னிந்தியாவில் இப்போ கர்நாடக மிளகு உற்பத்தியில் முதலிடத்துல இருக்கு. அடுத்து கேரளா, மூணாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. மிளகு பற்றிய வரலாற்றை பேச ஒரு அத்தியாயம் போதாது, ஒரு புத்தகமாவது வேணும். இப்போதைக்கு இங்கே நாம நிறைவு செஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.